ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி 93வது நாளுக்கான 70 கேள்விகள் பார்க்கலாம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து அயல் சொல்லுக்கான தமிழ் சொல். அதில் முதல் கேள்வி என்ன பார்க்குறோம் அப்படின்ட்டுனா உத்தரவு. உத்தரவுனா என்ன சொல்கிறோம்? ஆணை. அதுபோல் அடுத்தது வந்து உத்தியோகம். உத்தியோகம் அப்படின்னா பணி. அதுபோல் உபயோகம். உபயோகம் அப்படின்னா பயன். அதுபோல் கிராமம். கிராமம் அப்படின்னா சிற்றூர். அதுபோல் குமாரன். குமாரன் அப்படின்னா மகன். குமாரன் அப்படின்னா மகன். அதுபோல் நஷ்டம். நஷ்டம் அப்படின்னா இழப்பு. அதுபோல் அடுத்தது வந்து நாஸ்டா. நாஸ்டா அப்படின்னா என்ன சொல்கிறோம்னா சிற்றுண்டி. நாஸ்டா அப்படின்னா சிற்றுண்டி. அதுபோல் பாக்கி. பாக்கி அப்படின்னா நிலுவை. பாக்கி அப்படின்னா நிலுவை. அடுத்தது வந்து கஜானா. கஜானா அப்படின்னா கருவூலம். கஜானா அப்படின்னா கருவூலம். அடுத்தது விஞ்ஞானம். விஞ்ஞானம் அப்படின்னா அறிவியல். விஞ்ஞானம் அப்படின்னா அறிவியல். சரி, அப்போ இன்னொரு முறை பார்த்துடலாம். என்னென்ன பார்த்துருக்கோம்? உத்தரவு அப்படின்னா ஆணை. அதுபோல் உத்தியோகம் அப்படின்னா பணி. அதுபோல் உபயோகம் அப்படின்னா பயன். அதுபோல் கிராமம் அப்படின்னா சிற்றூர். குமாரன் அப்படின்னா மகன். அதுபோல் நஷ்டம் அப்படின்னா இழப்பு. நாஸ்டா அப்படின்னா சிற்றுண்டி. அதுபோல் பாக்கி அப்படின்னா நிலுவை. அதுபோல் கஜானா அப்படின்னா கருவூலம். அதுபோல் விஞ்ஞானம் அப்படின்னா அறிவியல். விஞ்ஞானம் அப்படின்னா அறிவியல். அடுத்தது பல பொருள் தரும் ஒரு சொல். இந்த பல பொருள் தரும் ஒரு சொல்ல ஃபஸ்ட்டு குயம். குயம் அப்படின்னா என்ன பார்க்குறோன்னா, குயம் அப்படின்னா கொடுவாள் மற்றும் இலைமை. இலைமை. அதுபோல் குறியல் இல்லை குயிரல். குயிரல் அப்படின்னா கூறல், செறிதல் மற்றும் குடைதல். கூறல், செறிதல் மற்றும் குடைதல். அதுபோல் அடுத்தது குரல். குரல் அப்படின்னா என்ன சொல்கிறோன்னா பயிர் கதிர். பயிர்கதிர். அடுத்தது யாழின் நரம்புகளில் ஒன்று. பயிர்கதிர் மற்றும் யாழின் நரம்புகளில் ஒன்று. அதுபோல் அடுத்தது குறை அப்படின்னு என்ன சொல்கிறோன்னா ஒளி. அடுத்தது இடைச்சொல். ஒளி மற்றும் இடைச்சொல். குலம் அப்படின்னு என்ன சொல்கிறோன்னா, குலம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? இல்லம் மற்றும் குடிமை மற்றும் கூட்டம். இல்லம் மற்றும் குடிமை மற்றும் கூட்டம். அதுபோல் அடுத்தது குவலயம் அப்படின்னு என்ன சொல்கிறோன்னா நெய்தல் மற்றும் நிலம். நெய்தல் மற்றும் நிலம். அதுபோல் குழல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மயிர் மற்றும் துளை. மயிர் மற்றும் துளை. அதுபோல் அடுத்தது குலை அப்படின்னு என்ன சொல்கிறோன்னா, குலை அப்படின்னா குண்டலம் மற்றும் தளிர் மற்றும் சேர். குண்டலம் மற்றும் தளிர் மற்றும் சேர். அதுபோல் அடுத்தது குளிர் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கிளி மற்றும் கடி மற்றும் கருவி மற்றும் குளிர்ச்சி மற்றும் குடமுழவு. கிளி, கடி, கருவி, குளிர்ச்சி, அப்புறம் குடமுழவு. அதுபோல் குறிஞ்சி அப்படின்னு என்ன சொல்கிறோன்னா மலைசார் நிலம் மற்றும் செம்மலர். குறிஞ்சி அப்படின்னா மலைசார் நிலம் மற்றும் செம்மலர். சரி, ஸோ இப்போ இதில் வந்து குயம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? குயம் அப்படின்னா கொடுவாள் மற்றும் இலைமை. அதுபோல் குயிரல் அப்படின்னா கூறல் மற்றும் செறிதல் மற்றும் குடைதல்.
குரல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பயிர்க்கதிர் மற்றும் யாழின் நரம்புகளில் ஒன்று. அதுபோல் குறை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? ஒலி மற்றும் இடைச்சொல். குளம் அப்படின்னா இல்லம் மற்றும் குடிமை மற்றும் கூட்டம். அதுபோல் குவளையம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நெய்தல் மற்றும் நிலம். குழல் அப்படின்னா மயிர் மற்றும் துளை. அதுபோல் குலை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? குண்டலம் மற்றும் தளிர் மற்றும் சேர். அதுபோல் குளிர் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கிளி, கடி, கருவி, குளிர்ச்சி மற்றும் குடமுழவு மற்றும் குடமுழவு. அதுபோல் அடுத்தது குறிஞ்சி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மலைசார் நிலம் மற்றும் செம்மலர். குறிஞ்சி அப்படின்னா மலைசார் நிலம் மற்றும் செம்மலர். அடுத்தது அடைப்புக்குறிக்குள் உள்ள சொற்களை பயன்படுத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்க. அடைப்புக்குறிக்குள் உள்ள சொற்களை பயன்படுத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்க. நிலையான செல்வம், நிலையான செல்வம் வந்து ஊக்கம். நிலையான செல்வம் ஊக்கம். சரி, அதுபோல் அடுத்தது ஆராயும் அறிவு உடையவர்கள் டேஷ் சொற்களை பேச மாட்டார்கள் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள். அதுபோல் அடுத்தது போர்க்களத்தில் வெளிப்படும் குணம், போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் வீரம். அதுபோல் அடுத்தது வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர், வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் நுகர்வோர். அதுபோல் அடுத்த கேள்வி, தேசம் உடுத்திய நூலாடை என தாராபாரதி குறிப்பிடும் நூல். தேசம் உடுத்திய நூலாடை என தாராபாரதி குறிப்பிடும் நூல் வந்து திருக்குறள். திருக்குறள். அதுபோல் அடுத்தது காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம், எதிரொலிக்கும் இடம் காவிரி கரை, காவிரி கரை. அடுத்தது கலைக்கூடமாக காட்சி தருவது, கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். அதுபோல் அடுத்தது காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர், மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் வந்து மதுரை. காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் மதுரை. அதுபோல் அடுத்தது காந்தியடிகள் டேஷ் அடி நிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார் அப்படின்னு என்ன சொல்கிறோம் அப்படின்ட்டுனா உவே சாமிநாதர். காந்தியடிகள் உவே சாமிநாதர் அடி நிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார். அடுத்தது மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்துச் சென்ற தீவு, மணிமேகலையை அழைத்துச் சென்ற தீவு வந்து மணி வல்லவ தீவு, மணி பல்லவ தீவு. சரி, அடுத்த யூனிட் போகலாம். கலைச்சொற்கள். கலைச்சொற்களில் சென்சார்ஷிப் அப்படின்னு பார்க்குறோம். சென்சார்ஷிப்னா என்னது? பட தணிக்கை, பட தணிக்கை. அதுபோல் அடுத்தது கேஸ் அப்படின்னு என்ன பார்க்குறோம்? வேற்றுமை. அதுபோல் அடுத்தது கலெக்ஷன் இல்லை கோலொகேஷன், கோலொகேஷன் அப்படின்னா சொல்லிணைவு, சொல்லிணைவு, கோலொகேஷன். கன்ஜெக்டிவிட்டிஸ் அப்படின்னு படிக்கிறோம். கன்ஜெக்டிவ்ஸ், கன்ஜெக்டிவிட்டிஸ் இல்லை, அது டிசீஸு. இங்கே வந்து நம்ம கன்ஜெக்டிவ்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். கன்ஜெக்டிவ்ஸ் அப்படின்னா இணைப்பிட சொற்கள். கன்டெக்சுவல் மீனிங் அப்படின்னா சூழற் பொருள். கன்டெக்சுவல் மீனிங் அப்படின்னா சூழற் பொருள். அதுபோல் கிரிட்டிசிசம் அப்படின்னா திறனாய்வு.
கிரிட்டிசிசம் அப்படின்னா திறனாய்வு. சேனல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அலைவரிசை. சேனல் அப்படின்னா அலைவரிசை. கமாண்ட்ஸ் அப்படின்னா கட்டளைகள். கமாண்ட்ஸ் அப்படின்னா கட்டளைகள். கண்ட்ரோல் ரூம் அப்படின்னா கட்டுப்பாட்டு அறை. கட்டுப்பாட்டு அறை. கூக்கி அப்படின்னா நினைவி. கூக்கி அப்படின்னா நினைவி. சரி, சப்போஸ் சென்சார்ஷிப் அப்படின்னு பார்க்குறோம். சென்சார்ஷிப்னா என்னது? பட தணிக்கை. கேஸ் அப்படின்னு என்ன பார்க்குறோம்? வேற்றுமை. அதுபோல் கோலொகேஷன் அப்படின்னா சொல்லிணைவு. சொல்லிணைவு. அதுபோல் வந்து கன்ஜெக்டிவ்ஸ் அப்படின்னா இணைப்பிடை சொற்கள். கன்டெக்சுவல் மீனிங் அப்படின்னா சூழற் பொருள். அதுபோல் கிரிட்டிசிசம் அப்படின்னா திறனாய்வு. கிரிட்டிசிசம் அப்படின்னா திறனாய்வு. சேனல் அப்படின்னா அலைவரிசை. சேனல் அப்படின்னா அலைவரிசை. கமாண்ட்ஸ் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? கட்டளைகள். கமாண்ட்ஸ் அப்படின்னா கட்டளைகள். கண்ட்ரோல் ரூம் அப்படின்னா கட்டுப்பாட்டு அறை. கண்ட்ரோல் ரூம் கட்டுப்பாட்டு அறை. அதுபோல் கூக்கி அப்படின்னா என்ன சொல்கிறோம்? நினைவி. கூக்கி அப்படின்னா நினைவி. சரி, அடுத்தது பழமொழி 400 நூலில் உள்ள பழமொழிகளை பூர்த்தி செய்க. பொருள் கொடுத்து கொள்ளார் இருள். பொருள் கொடுத்து கொள்ளார் இருள். அதுபோல் அடுத்தது மதிப்புறத்து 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 பட்டமறு. மதிப்புறத்து பட்டமறு. அடுத்து இல்லை கனா இல்லை கனா முந்துராத வினை. முந்துராத வினை. இல்லை கனா முந்துராத வினை. மதிப்புறத்து பட்டமறு இல்லை கனா முந்துராத வினை. ஓகே, அடுத்து உளரோ தமக்கன்று சாக்கரப்பர் சாக்கரப்பார் சா கரப்பார். உளரோ தம் கன்று உளரோ தம் கன்று சா கரப்பார். கல் கில்லிகை கல் கில்லிக்கை உயர்ந்தார் இல்லை. கல் கிள்ளி கை உய்ந்தார். உயர்ந்தார் இல்லை, உய்ந்தார். கல் கிள்ளி கை உய்ந்தார் இல்லை. உள்ளம் படர்ந்ததே கூறும். உள்ளம் படர்ந்ததே கூறும் முகம். கொற்சேரி துண்ணூசி கொற்சேரி துண்ணூசி விற்பார் இல். கொற்சேரி துண்ணூசி விற்பார் இல். அதுபோல இல்லை நமக்கு மருத்துவர் மருத்துவர் தாம். இல்லை தமக்கு மருத்துவர் தாம். அதுபோல கெட்டார்க்கு நட்டாரோ இல். கெட்டார்க்கு நட்டாரோ இல். தீனால் தீனால் திரு உடையார்க்கு இல். தீனால் திரு உடையாருக்கு இல். சரி, அடுத்த டாபிக் போலாம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். நிரூபணம். நிரூபணம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மெய்ப்பிக்கை அல்லது ஆராய்ச்சி. அதுபோல் நிவாரணம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தடுக்கை அல்லது தடை அல்லது ஒழிப்பு அல்லது சீர்படுத்துதல். அதுபோல் நிவேதனம் அப்படின்னா படையலமுது. படையலமுது. நிஜம் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? நிச்சம் நிலை, உறுதி, மெய் மற்றும் வாய்மை. அதுபோல் நிஷ்டை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நிஷ்டை அப்படின்னா ஊழ்கம் மற்றும் தவம். அதுபோல் நீதி, நீதின்னு என்ன சொல்கிறோன்னா நயன் அல்லது முறைமை அல்லது இயல்பு ஒழுக்க நெறி, இயல்பு ஒழுக்க நெறி அல்லது மெய் அல்லது சட்டம். அதுபோல் நீதிபதி, நீதிபதி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நயனகர் அல்லது நடுவர், நயனகர் அல்லது நடுவர். அதுபோல் நீராகாரம், நீராகாரம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பழஞ்சோற்று நீர். நீராகாரம் அப்படின்னா பழஞ்சோற்று நீர். அதுபோல் நீலகிரி அப்படின்னா நீலமலை. நீலகிரி அப்படின்னு என்ன சொல்கிறோம்னா நீலமலை. அதுபோல் நீல மேகம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்னா கருமுகில். நீல மேகம் அப்படின்னா கருமுகில். சரி, ஸோ அப்போ இதில் நிரூபணம் அப்படின்னு படிக்கிறோம். நிரூபணம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மெய்ப்பிக்கை அல்லது ஆராய்ச்சி. மெய்ப்பிக்கை அல்லது ஆராய்ச்சி. நிவாரணம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தடுக்கை அல்லது தடை அல்லது ஒழிப்பு அல்லது சீர்படுத்துதல். நிவேதனம் அப்படின்னா படையல் அமுது. அதுபோல் நிஜம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நிச்சம், நிலை, உறுதி, மெய் மற்றும் வாய்மை. அதுபோல் நிஷ்டை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? ஊழ்கம் மற்றும் தவம். அதுபோல் அடுத்தது நீதி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நயன் மற்றும் முறைமை, இயல்பு ஒழுக்க நெறி, மெய் மற்றும் சட்டம். அதுபோல் நீதிபதி அப்படின்னா நயனகர் மற்றும் நடுவர். அதுபோல் நீராகாரம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பழஞ்சோற்று நீர், பழஞ்சோற்று நீர். நீலகிரி அப்படின்னா நீலமலை. நீலமேகம் அப்படின்னா கருமுகில். நீலமேகம் அப்படின்னா கருமுகில். சரி, ஓகே டன். அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். அதில் இளங்கோவடிகள், இளங்கோவடிகள் சேர நாட்டை சேர்ந்தவர். நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார். போல அரசின் அனைத்து துறைகளிலும் பெண்கள் பணியாற்றும் போது சமுதாயத்தில் புரட்சி ஏற்படும் என்றவர் பெரியார். போல பெண் அடிமை ஆனதற்கான காரணங்களுள் ஒன்று சொத்துரிமை இல்லாமை. அதுபோல ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருவது, ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருவது தனி மொழி. அதுபோல தொழிலை குறிக்கும் சொல், தொழிலை குறிக்கும் சொல் வந்து வினைச்சொற்கள். தொழிலை குறிக்கும் சொல் வினைச்சொற்கள். அதுபோல வினைமுற்று, வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று மற்றும் தெரிநிலை வினைமுற்று என இரு வகைப்படும். வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று மற்றும் தெரிநிலை வினைமுற்று என இரு வகைப்படும். ஓர் எச்ச வினை பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம் எனப்படும். ஓர் எச்ச வினை பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம் எனப்படும். அதுபோல் அடுத்தது மும்பையில் அம்பேத்கர் சிறிது காலம் பொருளியல் பேராசிரியராக பணியாற்றினார். மும்பையில் அம்பேத்கர் சிறிது காலம் பொருளியல் பேராசிரியராக பணியாற்றினார். அம்பேத்கருக்கு இந்திய அரசு வழங்கிய விருது பாரத ரத்னா. 1990ல் அம்பேத்கருக்கு இந்திய அரசு வழங்கிய விருது பாரத ரத்னா, பாரத ரத்னா.
சரி, ஓகே டன். இதை இன்னொரு முறை பார்த்துடலாம். அப்போது என்ன பார்த்துருந்தோம்? இளங்கோவடிகள் நாட்டை எந்த நாட்டைச் சேர்ந்தவர்னா சேர நாட்டைச் சேர்ந்தவர். நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார். அதுபோல் அரசின் அனைத்து துறைகளிலும் பெண்கள் பணியாற்றும் போது சமுதாயத்தில் புரட்சி ஏற்படும் என்றவர் பெரியார். பெண் அடிமையானதற்கான காரணங்களுள் ஒன்று சொத்துரிமை இல்லாமை. ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருவது தனிமொழி. தொழிலை குறிக்கும் சொல் வினைச்சொற்கள். தொழிலை குறிக்கும் சொல் வினைச்சொற்கள். வினைமுற்று குறிப்பு வினைமுற்று மற்றும் தெரிநிலை வினைமுற்று என இரு வகைப்படும். ஓர் எச்ச வினை பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம் எனப்படும். ஓர் எச்ச வினை பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம் எனப்படும். அதுபோல மும்பையில் அம்பேத்கர் சிறிது காலம் பொருளியல் பேராசிரியராக பணியாற்றினார். போல அம்பேத்கருக்கு இந்திய அரசு வழங்கிய விருது பாரத ரத்னா 1990. அம்பேத்கருக்கு இந்திய அரசு வழங்கிய விருது பாரத ரத்னா விருது 1990. சரி, ஸோ இன்னைக்கான 70 கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். தொடர்ந்து நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் சந்திப்போம். 100 நாள் 70 கேள்விகள், இதுதான் டார்கெட். நம்ம 7000 கேள்விகளை முடிக்க போகிறோம். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 4-5 டேஸ் அவ்வளோதான், ஃபுல்லாக வந்து முடிக்க போகிறோம். இந்த பிளேலிஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுபோல் நம்ம வந்து குரூப் 4க்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கொண்டு போயிட்டுருக்கோம். அதுவுமே வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அண்ட் UNIT 6 முன்னாடி UNIT 8ஆக இருந்து இப்போ UNIT 6ஆக இருக்குது. அது சார்ந்த ஒரு கொஸ்டின் பேங்க் கொடுத்துருக்கோம். அது ரிலேட்டடான வீடியோஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். தேவையுள்ளவங்க அதை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.